மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை ரிலேட்டடாக ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அந்த அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. சற்று முன்பு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. எந்த மாவட்டத்தில் எதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. வாங்க அப்டேட் பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், சற்று முன்பு வெளியான தகவல், பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டம், உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா வர ஆகஸ்ட் இருபதாம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளரேஷன் நடந்திருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மூன்று வட்டங்களுக்கு, கன்னியாகுமரியில் ஒரு மூன்று பகுதிகளுக்கு மட்டும் ஆகஸ்ட் இருபது உள்ளூர் விடுமுறை. காரணம் வந்து பார்த்திங்கன்னா மகான் ஸ்ரீ நாராயண குருவின் பிறந்த நாளையொட்டி திருவட்டார், அதே மாதிரி விளவாங்கோடு, அகஸ்தீஸ்வரம் ஆகிய வட்டங்களுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பை கன்னியாகுமரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹாலிடே வந்து கொடுத்துட்டாங்கன்னா அதை வந்து பார்த்தோன்னா காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ஈடு செய்யும் விதமாக செப்டம்பர் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு பள்ளிகளும் கல்லூரிகளும் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை கன்னியாகுமரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. உடனுக்குடன் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ வரைக்கும் லோக்கல் ஹாலிடே அனௌன்ஸ்மெண்ட் பண்ண மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லாம். அதர் டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது லோக்கல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அந்த அப்டேட் உங்களுக்கு வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் செட் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய லோக்கல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன் ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். Thank you.